ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நேரம் குறைவாக இருக்கிறது. தாமதித்து விடாதே என் வாக்கை கேட்பதற்கு. உன் செவிகளில் என் வாக்கு விழுந்து கொண்டிருக்கும் நேரம்தான் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும் என்பது உண்மை என் தங்கமே. இந்த தாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்தேன். விஷம் மிகுந்த தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்தேன். தங்கமே, உன்னை முழுவதும் அழிக்க என்று திட்டமிட்டு உன்னிடத்தில் இருக்கும் செய்வினையின் ஆவேசங்கள் அதிகமாகிவிட்டது. அதனுடைய வேகம் அதிகமாகி இருக்கிறது என் தங்கமே. அந்த ஆவேசத்தால் உன் நிலை முழுவதும் மோசமாகி இன்று நீ சரிந்து விழும் நிலைக்கு உன்னை தள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து காத்திருக்கிறது என் அன்பு பிள்ளையே. சற்று நேரம் கூட நீ தாமதித்திருந்தால் உன் வாழ்வு முழுவதும் இன்று முடிந்திருக்கும். நல்ல வேளையாக நல்ல வேளை என் வாக்கை நீ கேட்டுவிட்டாய். தங்கமே, என் அன்பு பிள்ளையே, இந்த அன்னையின் மீது இருக்கும் நம்பிக்கை என்றும் குறையாமல் இரு என் பிள்ளையே. உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். தெய்வத்தை நம்பாதே, தெய்வம் இல்லை என்ற எண்ணமும் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். தெய்வத்தால் எதுவும் இங்கு நடக்காது என்ற எண்ணம் உன்னுள் உருவாகி கொண்டேதான் இருக்கும். நம்பிவிடாதே, அது அத்தனையும் செய்வது தீய சக்தியின் வேலை. ஏனென்றால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை அழித்தால்தான் உன்னை முழுவதுமாக ஆக்கிரமிக்க முடியும் என்பதனால் இந்த தீய சக்தி செய்யும் வேலை இது. செய்வினை என்பது தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை இருந்தால் முழுமையாக யாரையும் பிடித்துவிட முடியாது என்பதால் தான் முதலில் தெய்வ நம்பிக்கையை அழிக்க திட்டம் போடும். அந்த திட்டம் இப்போது உனக்குள் தொடங்கிக் கொண்டிருக்கிறது என் செல்வமே. உன் மனதிற்குள் தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. தெய்வத்தின் மீதான அவநம்பிக்கை எழுந்து கொண்டிருக்கிறது. தெய்வத்திடம் எத்தனை கேட்டாலும் எத்தனை அழுதாலும் எதுவுமே நடக்காது, தெய்வம் என்பதே இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் ஒவ்வொரு மனிதரின் அழிவுக்கு ஆரம்பம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று. தங்கமே, நம்பிக்கையை விட்டு விடாதே. அந்த நம்பிக்கை இருப்பதால் தான் இப்போது கூட உன்னிடத்தில் வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று. இன்று இரவுக்குள் உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற இந்த திட்டத்தை அழிக்கத்தான் இந்த தாய் வந்திருக்கிறேன் உன்னை காப்பாற்ற.
என் பிள்ளையை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஆனால் அந்த நம்பிக்கை என்பது உனக்குள் இருக்கும் வரைதான் இந்த தாயினால் வேலை செய்ய முடியும் என்பதையும் நீயும் மறந்து விடாதே. இன்று இந்த செய்வினையை அழிக்க வேண்டும் என் கண்மணியே. இந்த வாக்கு உன் செவிகளில் இப்போது கேட்டுக்கொண்டிருந்தால் உன் நம்பிக்கை உனக்குள் இருக்குமே என்றால் இன்று உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இன்று அந்த செய்வினையை முழுவதும் நான் அழித்து விடுவேன். தங்கமே, இன்று உன் வாழ்வு காப்பாற்றப்படும். உன் எதிரிகளிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை முழுமையாக நான் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால், என் மீது நம்பிக்கை உனக்குள் இருந்தால், உன்னால் முடிந்த காணிக்கையை உன் அன்னையின் கைகளில் செலுத்து. அந்த காணிக்கையை நான் என் ஆயுதமாக்கி உன் வாழ்வில் இருக்கும் எதிரிகளை அழித்து உனக்கு செய்யப்பட்ட செய்வினையை அழித்து இன்று உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கிறேன். நாளைய நாள் உன் வெற்றியின் நாள் என்பதை நீ உணரத்தான் போகிறாய். தாயே நன்றி என்று ஓடி என்னை தேடி வரத்தான் போகிறாய். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.